எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி பிறந்தநாள் திருமண நாள் காணும் எல்லோருக்கும் sriram junction சார்பாக இனிய பிறந்தநாள் திருமண நாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு வீடியோவில் வந்து இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி இல்லைங்களா, அதனால் காலையிலே வந்து சிம்பிளாக சுவாமிக்கு வந்து விளக்கேற்றி பூவெல்லாம் வச்சு எல்லாம் சுவாமிக்கு வந்து நெய்வேத்தியம் வச்சு சாமி கும்பிட்டாச்சுங்க. வெறும் பழம் மட்டும் வச்சு சுவாமிக்கு நெய்வேத்தியம் வச்சாச்சு. ஃபஸ்ட்டு வீடியோவை இன்றைக்கி வந்து நாங்கள் 2 நாளுக்கு முன்னாடி வந்து கும்பகோணம் போயிருந்தோம், வந்து கோயிலுக்கெல்லாம் போயிருந்தோம் சரிங்களா. அதை வந்து உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வீடியோவாக அதை போட்டிருக்கேன் சரிங்களா. இன்றைக்கி ஈவினிங் வந்து பூஜையே இன்றைக்கி சாயந்தரம் தான் பண்ண போகிறேன்றதுனால இன்றைக்கி மற்ற வேலையெல்லாம் என்னென்ன பண்ணியிருக்கேன்றதை அடுத்த வீடியோவில் காட்டலாம் அப்படின்னு இருக்கேன். இன்றைக்கி என்ன பிரசாதம் பண்ண போகிறேன் சரிங்களா. இன்றைக்கி சுவாமிக்கு வந்து எத்தனை மணிக்கு பூஜை பண்ணுறேன், நான் எப்படி செய்கிறேன்றதை அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அதை காட்டுறேன். வாங்க, ஃபஸ்ட்டு நாங்கள் ஊருக்கு போயிட்டு வந்தோம் இல்லைங்களா, அதை வந்து உங்களுக்கு நான் வீடியோவில் ஒவ்வொன்றா காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீட்டுக்காரர் வந்து குளிச்சிட்ருக்காருங்க. பையன் குளிச்சுட்டு வந்தாச்சு. அத்தை வந்து கால் வலின்றதுனால கோயிலுக்கு வர முடியலன்னு சொல்லிட்டாங்க. மாமா மட்டும்தான் வராங்க. நானும் குளிச்சுட்டு கிளம்பணும். எல்லாருமே குளிச்சுட்டு டிஃபன் சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு கிளம்பியாச்சுங்க. ஃபஸ்ட்டு வந்து ஸ்ரீவாஞ்சியம் போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். மாமா மட்டும்தான் வராங்க. அவங்க அத்தை வந்து மத்தியானம் நான் லஞ்சு ரெடி பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க 4-5 வாட்டி பார்த்ததுனால நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. கிளம்பிட்டோம் நாங்கள். வாஞ்சியம் வந்துட்டோங்க. ஃபஸ்ட்டு வந்து யம தர்மருக்கும் சித்திரகுப்தருக்கும் வந்து ஒரு அர்ச்சனை பண்ண சொல்லியிருந்தாங்க. உள்ளெல்லாம் வந்து வீடியோ எடுக்க விடலை. இந்த இடம் மட்டும் முக்கியமான இடமாச்சு அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள். யமதர்மர் சன்னதி. இப்போ இந்த கோயிலில் வந்து ஃபஸ்ட்டு யமதர்மருக்கும் சித்திரகுப்தருக்கும் தாங்க ஃபஸ்ட்டு வந்து அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை பண்ணோன்னா அந்த பிரசாதம் வந்து நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்க. நம்ம அந்த அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த பிரசாதத்தை அங்கேயே விட்டுட்டு வந்துடணும். அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து மூலவர் வந்து வாஞ்சிநாத சுவாமி அவங்களுக்கு வந்து ஒரு அர்ச்சனை பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வந்து அம்பாள் வந்து மங்களாம்பிகை அம்பாளுக்கும் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டோங்க. பண்ணிவிட்டு நல்லா நாங்கள் போனது வந்து சாட்டர்டேன்றதுனால கூட்டமே இல்லை. நான் பயந்துக்கிட்டே போனோம், சாட்டர்டே சண்டே கூட்டம் இருக்குமோ என்னவோன்னு. கூட்டமே இல்லைங்க. நல்லா திருப்தியாக சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு வந்தோம். அடுத்தது வந்து எண்கண் போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். எண்கண் முருகர் வந்து ரொம்ப ஃபேமஸுங்க. எங்கள் அம்மா வீட்டு குலதெய்வம் வந்து எண்கண் முருகர் தான். சரி, இங்கேருந்து பக்கம்ன்றதுனால அதையும் போய் தரிசனம் பண்ணிவிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இப்போ இதை முடிச்சுட்டு அங்கே கிளம்புறோம்.
அங்கே முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு போயிடுவோம். ஈவினிங் வந்து நான் அந்த விட்டல் கோயிலுக்கு போயிட்டு காட்டுறேன். நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அந்த பாண்டுரங்கர் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். மாமா வீட்டு பக்கத்துலேயே இருக்குங்க இந்த கோயில், வாக்கபிள் டிஸ்டன்ஸு தான். ரொம்ப நல்லா இருக்குங்க. உள்ளே வந்து இந்த பாண்டுரங்கர் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்குங்க சுவாமி உள்ளே. இங்கேயும் வந்து வீடியோ எடுக்க அலோவ் பண்ணலை. அப்புறம் நான் உள்ளே எடுக்கலை, வெளியில் மட்டும் எடுத்துக்கிறேன், வெளியில் நின்று அவுட்லுக் மட்டும் எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி நான் வெளியூர்லேருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பர்மிஷன் வாங்கி எடுத்தேன். இங்கே வந்து இந்த சின்ன வயசு பசங்க வந்து இந்த உபநயனம் உபநல் போட்ட பசங்கள்லேருந்து பெரியவங்க வரலும் அந்த சுவாமிக்கு வந்து மந்திரம் சொல்லி அந்த வேத பாராயணம் படிக்கும்போது அதை கேட்கும்போது பார்க்கவே எவ்வளோ நான் வந்து மனசுக்கு நிம்மதியாக இருக்கும் தெரியுங்களா? இவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க கோயில் வந்து. நான் வந்து வெளியிலேருந்து உங்களுக்கு வந்து அந்த மூலஸ்தானத்தை ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். தயவு செஞ்சு இந்த பக்கம் கும்பகோணம் சைடு வரவங்க மறக்காமல் இந்த கோயிலுக்கு வந்து சுவாமியை பாருங்கள். அந்த பஜனைலாம் கேட்கும்போது உண்மையிலே தன்னை மீறி கண்ணுலேருந்து அவ்வளோ தண்ணி வந்துருங்க. மனசு அவ்வளோ வந்து அமைதியாக இருக்கும். ஒரு வழியாக மேலே வந்துட்டேன். என்ட்ரன்ஸில் வந்து பிள்ளையார் வச்சுருக்காங்க. நான் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து உள்ளே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வந்த உடனே உள்ளே வந்து பூஜை நடந்துகிட்டு இருந்ததுங்க. பூஜையை முடிச்சுட்டு சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வெளியில் வந்து நின்றுட்டு வீடியோ எடுத்தேங்க. ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ அன்றைக்கி ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க நம்ம அந்த பாண்டுரங்கரை. எவ்வளோ அமைதியாக இருந்தது தெரியுங்களா உள்ளே. எவ்வளோ மனசு கஷ்டத்தோடு உள்ளே போனாலும் அந்த சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு வெளியில் வரும்போது மனசு வந்து அவ்வளோ ஒரு அமைதியாக இருக்குங்க. நாங்கள் வந்து போயிருந்த அந்த டைம் தான் வந்து அவர் அந்த சுவாமிஜி வந்து விட்டல் மகாராஜ்ஜி வந்திருந்தாங்க. அவரே வந்து பூஜை பண்ணார். சுவாமிக்கு வந்து பஜனையும் பாடினாருங்க. ரொம்ப கேட்கவே ரொம்ப மனசுக்கு நிம்மதியாக இருந்தது. முடிச்சுட்டு இப்போ கீழே இறங்குறோம். மேலே வந்து சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு இப்போ கீழே வந்திருக்கோங்க. கீழே வந்து கோமடம் இருக்குது. அங்கே வந்து கோமாதா அந்த பசுமாட்டுக்கெலாம் வந்து பூஜை பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
சரி, அதே மாதிரி கீழே வந்து ஒரு ஸ்டால் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. அதில் வந்து இந்த ஒரிஜினல் துளசி மாலை, கருங்காலி மாலை, சரிங்களா, எல்லாமே வந்து கீழே வந்து விற்றுட்டு இருந்தாங்க. சரி, பையனுக்கு ஒன்று, எனக்கு ஒன்று, எங்கள் வீட்டுக்காருக்கு ஒன்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லி துளசி மாலை தான் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி கடைக்கு போயிட்டுருக்கோம். அதே மாதிரி கோபூஜையும் பார்த்துட்டு நைட் அப்படியே நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். ஒரு ஆளுக்கு வந்து எனக்கு ஒன்று, என் பையனுக்கு ஒன்று, எங்கள் வீட்டுக்காருக்கு ஒன்று துளசி மாலை வாங்கிக்கிட்டோம். இங்கே வந்து ஒரிஜினலாக இருக்குன்றதுனால வாங்கியாச்சுங்க. வாங்கிட்டு அந்த கோயிலுக்கு முன்னாடி ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி நான், அத்தை, மாமா 3 பேரும் ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டேங்க. அதோட கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். சாட்டர்டே நைட்டு வந்து ரெஸ்ட் எடுத்தாச்சு வீட்டில். மறுநாள் வந்து சண்டே அன்றைக்கி திருநள்ளாறு கிளம்பிட்டோங்க. நாங்கள் திருநள்ளாறு சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பி திருநெல்வேலி வந்துடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். இப்போ காலையில் வந்து 7:30 மணிக்கே கிளம்பிட்டோம் நாங்கள். மாமா வந்து கூட வராங்க. அவர் ஏதோ வந்து கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து ஏதோ பூ பழம்லாம் வாங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, ஆந்தி வேலை இறக்கி விட்டுறேன் வாங்க மாமான்னு கூட்டிகிட்டு வந்தோம். அவரை இறக்கி விட்டுட்டு நாங்கள் நேராக அப்படியே திருநள்ளாறு வந்துட்டோங்க. இப்போ அங்கே போயிட்டு நான் வந்து அந்த கோயிலுக்கு போயிட்டு உங்களுக்கு என்னால் எந்த அளவுக்கு அங்கே வீடியோ எடுத்து காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். நாங்கள் அங்கே போயிட்டு உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். திருநள்ளாறு வந்து அர்ச்சனைலாம் பண்ணியாச்சுங்க. பண்ணி சுவாமி தரிசனம்லாம் முடிச்சுட்டு வெளியில் வந்துட்டோம். அடுத்தது அப்படியே நாங்கள் திருநெல்வேலிக்கு கிளம்பிட்டோங்க. எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்தாச்சு. போயிட்டு நேராக நாங்கள் திருநெல்வேலி கிளம்பி வந்துட்ருக்கோம். என் பையன் நல்லா கோயிலுக்கெல்லாம் அலைஞ்ச டயர்டில் படுத்துட்டார். இன்றைக்கி நைட்டு வந்து எப்படியும் 8-9 மணி ஆகிடும் போல் இருக்குது வீட்டுக்கு போக. இன்றைக்கி நைட்டு வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாளைக்கு காலையில் வந்து நம்ம கிருஷ்ண ஜெயந்திக்கு என்னென்ன பண்ணுறோம் அப்படின்றத அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். இதோட இந்த வீடியோ முடிஞ்சதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.